kanguva எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் கூட அது குறித்து பல கருத்துக்கள் சர்ச்சைகளாக ஓடிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோதிகா அவர்கள் இந்த படத்தை வேணும்னே கில் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டாங்க. அந்த அறிக்கையின் மூலம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து கங்குவாவையும் நம்ம நடிகர் சூர்யாவையும் பயங்கரமாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதோடு இல்லாமல் நம்ம CEO studio green CEO Dhananjayan அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை அழிச்சது வந்து இரண்டு ஹீரோக்களின் ரசிகர்கள் அப்படின்னு அஜித் vijay ரசிகர்களை சொல்லாமல் சொன்னார். இன்னொரு பக்கம் இரண்டு பெரிய கட்சிகள் அப்படின்னு சொன்னார். ஒரு பக்கம் பாமக, இன்னொரு பக்கம் பாஜக அப்படிங்கிறத சொல்லாம சொன்னார். மொத்தத்தில் ஒரு பெரிய கூட்டமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த kanguva படத்தை காலி பண்ணிடுச்சு. ஸோ அவங்களோட குறிப்பாக அந்த ரெண்டு ஹீரோக்களோட ரசிகர்கள் வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு ஹீரோக்களோட படங்கள் உண்மையாலுமே வசூல் ஆயிருக்கா இல்லையா, அவங்க தரப்புல அவங்க படங்கள் வரும்போது என்னென்ன மாதிரியான பிம்பங்கள்லாம் கட்டமைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் வந்து ஓப்பனாக சொல்ல போகிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா பத்திக்கிட்டு எரியுது சோசியல் மீடியாவில். இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத மாதிரி நடிகர் எஸ் வி சேகர் இருக்கார் பார்த்தீங்களா, அதாவது காமெடி நடிகர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்காரர். இது எல்லாமே இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கு தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு காமெடி நடிகர். அவர் வந்து தனஞ்சயனை முன்னிட்டு என்ன சொல்கிறாருன்னா, அதாவதுங்க ஒரு படம் நல்லா இல்லை அப்படின்னா அந்த உண்மையை ஒத்துக்கிட்டு அடுத்த படங்களுக்கு நல்ல விதமாக ரசிகர்களுக்கு பிடிக்க விதமாக உழைக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த படமாவது ஜெயிக்கும். அந்த தோல்வியை ஒப்புக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு. மக்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறத ஏற்றுக்கணும். ஸோ அடுத்த படத்தில் வெற்றி படத்தை கொடுக்கறதுக்கு உழைக்கணும். அதை விட்டுட்டு நொல்ல காரணம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்தது ஊற்றிக்கும். எந்த அரசியல் கட்சிக்கும் உலகம் முழுக்க தொண்டர்கள் கிடையாது, வாங்கின காசுக்கு மேலே கூவக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து நெகட்டிவாக வந்து அவரை பேசியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா suriya ரசிகர்களை கொதிப்படைய வச்சிருக்குது. அஜித் vijay ரசிகர்கள் இவரோட கருத்தை வந்து பயங்கரமாக வந்து ஸ்பேர் பண்ணிட்டு பயங்கரமாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எஸ் வி சேகர் கருத்து உண்மையாலுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தா? அவர் சொல்கிற மாதிரி படம் நல்லா இல்லை, அதனால தான் ஓடல, மற்ற எந்த ஒரு கட்சிக்காரங்களும் இந்த படத்தை எதிர்த்தெல்லாம் வந்து பேசலை அப்படிங்கிறத வந்து உண்மையை நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.